நான் ஆல்ரெடி போட்டிருந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் கொஞ்சம் கதையை வந்து நல்லா கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. சரி, அந்த போட்டதவே கொஞ்சம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த இதுவே போடலான்னு சொல்லி நான் ஆரம்பிக்கிறேன். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு கந்தல் துணியின் கதை. அதில் வந்து ஃபுல்லுமே பாட்டாக கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம கதையாக வந்து எழுதணும். ஓகே, நம்ம பார்க்கலாம். கண்ணதாசன் பற்றிய குறிப்பு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போது இதுக்கு வந்து இந்த பாடலுக்கான விளக்கத்தை நான் கதையை உங்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கரிசல் மண்ணை கனிவோடு உழவர் வந்து உழுந்து இட்ட பருத்தி விதை செடியாக முளைக்க தொடங்குச்சு. ஏழை வீட்டு விளக்குல ஒளி போல அழகாக இலைகள் வெளிவந்தன. பருவ பெண் போல வண்ணமாய் வளர்ந்த பருத்தி செடியில் காய் வெடித்து சிரித்து சின்ன குழந்தை போல வெடித்த பருத்தி குவியல் வந்து ஆலையில் பிரித்தெடுக்கப்பட்டு சின்ன சின்ன இலைகளால் நூலாக மாற்றம் பெற்றது. வண்ணம் ஏற்பட்ட பருத்தி நூல் ஆடையாக நெய்யப்பட்டது. அப்படிப்பட்ட பருத்தி மானம் காக்கவும் அழகை கூட்டவும் ஆணும் பெண்ணும் பருத்தி ஆடையை அணிஞ்சு மகிழ்ந்தாங்க. இப்படியாக பருத்தி செடி வளர்ந்து நூலாக மலர்ந்து ஆடையாக ஏற்பட்டது அப்படின்னு பருத்தி ஆடையோட அழகையும் பயனையும் எடுத்து சொல்கிறாரு கண்ணதாசன். அடுத்து ஹெட்டிங் போட்டு எழுதிக்கோங்க. ஹெட்டிங் போட்டு எழுதினீங்கன்னா உங்களுக்கு இன்னும் மார்க் கிடைக்கும். இதுக்கான ஹெட்டிங் வந்து பருத்தி துணி கந்தலானது. கந்தல் துணினா நம்ம சமையல் கட்டெல்லாம் துடைப்போம்ல, அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் கந்தல் துணின்னு சொல்லுவோம். இது பார்க்கலாம். வண்ணமயமாக வளம் பெற்ற பருத்தி துணி ஒன்று கிழிஞ்சு கந்தலாய் போனது. கந்தலாய் போன அந்த பருத்தி துணி வந்து தன் சொந்தங்களை இழந்து வளமான வாழ்க்கையை இழந்து தவிச்சு நிற்கிறத தான் கண்ணதாசன் வந்து சொல்கிறாரு. பருத்தி துணி புதுசாக இருந்தப்போ அது இரும்பு பெட்டியில் வந்து பூட்டி வைப்பாங்க. அதே அந்த துணி வந்து கிழிஞ்சு போச்சுன்னா நிலை வந்து என்னன்னா அதை காலால் எட்டி உதைக்கிறாங்க. அது போல தான் மனிதர்களோட நிலையும் அப்படி தான் இருக்கும். உயர்ந்த நிலையிலிருந்து கீழே இறங்குற மனிதர்கள் வந்து உடைந்த பானை சட்டியை போல் மதிப்பில்லாதவங்களா ஆயிடுவாங்க. கிழியாத நிலையில் இருக்கிற பருத்தி ஆடையை உடுத்திருந்த மனைவியின் அழகை கண்டு கணவன் மகிழ்ச்சியடைந்த காலம் பருத்தி துணிக்கு வசந்த காலமாக இருந்துச்சு. அது கிழிஞ்சு கந்தலானதுக்கப்புறம் இன்றைய நிலையில் அந்த காலகட்ட கடந்த காலமாகவே ஆயிடுச்சு. நல்லா துவைச்சி வாசனையோட மற்றவங்க உடுத்திய காலம் மாதிரி இப்போது கந்தலாகி தரையில் விழுந்திருக்கு. சமையலறையில் சோற்று பானை இறக்கி வைக்கிற நிலைக்கு வந்து விட்டது எண்ணி வருந்துகிறது பருத்தி துணி. அடுத்த ஹெட்டிங், பருத்தி துணியும் மனித வாழ்க்கையும் ஒப்பிட்டு பார்க்குறோம்.
பருத்தி துணியின் உயர்வையும் தாழ்வையும் கதையாக கூறியவர் வந்து கண்ணதாசன். அதன் வழியாக மனிதர்களுக்கு வாழ்வியல் தத்துவத்தையும் அவர் வந்து வழங்குறாரு. பருத்தி துணியின் கதையை கேட்கும் மனிதர்கள் வந்து காலத்தோட வீழ்ச்சி தங்களை ஆட்டி படைத்து கொள்ளாமல் தம்மை காத்துக்கொள்ள வேண்டுங்கிறாரு. இளமையில் செல்வம் இருக்கும் பொழுது அதனை வந்து கவனமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இருக்கும்போது கவனமாக சேர்த்து வச்சுக்கணும். விட்டு நீங்கும்போது
வருந்தி நிற்கிற நிலை ஏற்படாது.
உயர்ந்த நிலையில் இருக்கவங்க காசு இல்லாமல் ஏழையாக இருக்கிறவங்கள பார்க்கக்கூடாது. அவங்களுக்கு வாழ்வு வரும். அவங்களுடைய உதவியும் அனைவருக்கும் தேவைப்படும். மையக்கருத்தை பார்க்கலாம். மனிதர்கள் வந்து உயர்ந்த நிலையில் இருந்தாலும் தாழ்ந்த நிலையில் இருந்தாலும் அவங்களோட கொள்கை விட்டு கொடுக்காம தன்மானத்தோடு வாழ வேண்டும் அப்படிங்கிறக்காக ஒரு கந்தல் துணியின் கதை அப்படிங்கிற தலைப்பில் இக்கவிதையை எழுதியிருக்கிறாரு.